அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகம் முழுவதும் உள்ள வினாக்களை பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் போலாமா? வான்பொருட்களை பற்றிய அறிவியல் பிரிவு எது? வானியல். வான்பொருட்களை பற்றிய அறிவியல் பிரிவு எதுன்னா வானியல். லட்சக்கணக்கான விண்மீன்களை கொண்ட தொகுப்பு பெயர் என்ன? விண்மீன் திரள். லட்சக்கணக்கான விண்மீன்களை கொண்ட தொகுப்பு பெயர் விண்மீன் திரள். முற்காலத்தில் சீனர்கள் முதலில் உருவாக்கிய ராக்கெட் எவை? தீ அம்புகள். முற்காலத்தில் சீனர்கள் முதலில் உருவாக்கிய ராக்கெட் எவைன்னா தீ அம்புகள். ராக்கெட்டுகளை கட்டமைக்க பயன்படும் உலோகங்கள் டைட்டானியம், அலுமினியம். ராக்கெட்டுகளை கட்டமைக்க பயன்படும் உலோகங்கள் டைட்டானியம், அலுமினியம். திரவ இயக்கு பொருளாக பயன்படுபவை எவை? திரவ ஹைட்ரஜன், ஹைட்ரசீன், எத்தில் ஆல்கஹால் இவை மூன்றும். திரவ இயக்கு பொருளாக பயன்படுபவை எவைனா திரவ ஹைட்ரஜன், ஹைட்ரசீன், எத்தில் ஆல்கஹால். ராக்கெட்டின் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜனேற்றிகளில் ஒன்று கூறுக. Hydrogen peroxide. ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜனேற்றிகளில் ஒன்று ஹைட்ரஜன் பெராக்சைடு. ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் திண்மநிலை எரிபொருட்கள் பாலியூரித்தின், பாலிபியூட்டாடையின். ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் திண்மநிலை எரிபொருட்கள் பாலியூரித்தின், பாலிபியூட்டாடையின். தாழ் வெப்பநிலை இயங்கு பொருள்களுக்கு என்ன பெயர்? கிரையோஜெனிக் இயங்கு பொருள். தாழ் வெப்பநிலைக்கு இயங்கு பொருள்களுக்கு என்ன பெயர்? கிரையோஜெனிக் இயங்கு பொருள். இந்தியாவில் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா எந்த வருஷம்னா 1975. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா 1975 விண்ணில் ஏவப்பட்டது. உலகின் மிகச்சிறிய 64 கிராம் எடையுடைய ராக்கெட் கலாம் சாட். உலகின் மிகச்சிறிய 64 கிராம் எடையுடைய ராக்கெட் கலாம் சாட். விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் ராகேஷ் சர்மா. விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் யார்னா ராகேஷ் சர்மா. சந்திராயன் திட்டத்தின் தமிழ்நாட்டை சேர்ந்த திட்ட இயக்குனர் யார்? மயில்சாமி அண்ணாதுரை. சந்திராயன் திட்டத்தின் தமிழ்நாட்டை சேர்ந்த திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை. சிவப்பு கோள் என்பது செவ்வாய். சிவப்பு கோள் என்பது செவ்வாய். இதில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருக்கிறதுனால இது சிவப்பு கோள்னு அழைக்கிறோம். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் டாக்டர் விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் டாக்டர் விக்ரம் சாராபாய். சந்திராயன் 1 சந்திரனில் என்னென்ன தனிமங்கள் இருப்பதாக கண்டறிந்தது? Helium 3, aluminium, magnesium, silicon. Chandrayaan 1ல சந்திரனில் என்னென்ன தனிமங்கள் இருப்பதாக கண்டறிஞ்சதுன்னா helium 3, aluminium, magnesium, silicon. Chandrayaan 2இல் பயன்படுத்தப்பட்ட ரோபோ வாகனம் எது? பிரக்யான். பிரக்யான் என்றால் வெற்றியாளன் என பொருள். சந்திராயன் 2இல் பயன்படுத்தப்பட்ட ரோபோ வாகனம் பிரக்யான்.
சந்திரன் பூமியிலிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளது? 3,84,480 கிலோமீட்டர். சந்திரன் பூமியிலிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளது? 3,84,480 கிலோமீட்டர். நிலவில் முதன் முதலில் காலடி பதித்தவர் யார்? Neil Armstrong. நிலவில் முதன் முதலில் காலடி பதித்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங். சூரியனிடமிருந்து நான்காவது கோள் செவ்வாய். சூரியனிடமிருந்து நான்காவது கோள் செவ்வாய். செவ்வாய் கிரகத்திற்கான இந்திய திட்டம் மங்கள்யான். செவ்வாய் திட்டத்திற்கான இந்திய திட்டம் மங்கள்யான். துருவக்கோள் செலுத்தும் வாகனம் PSLV. துருவக்கோள் செலுத்தும் வாகனம் PSLV. புவி நிலை துணைக்கோள் செலுத்தும் வாகனம் GSLV. துருவக்கோள் PSLV, புவி நிலை துணைக்கோள் செலுத்தும் வாகனம் GSLV. திட, திரவ மற்றும் வாயுக்களுக்கு சம அளவு வெப்ப ஆற்றல் அளிக்கும் போது எது அதிக விரிவுக்கு உட்படும்? வாயுப்பொருள். திட, திரவ மற்றும் வாயுக்களுக்கு சம அளவு வெப்ப ஆற்றல் அளிக்கும் பொழுது அது எது அதிக விரிவுக்கு உட்படும்? வாயுப்பொருள். திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்விற்கு என்ன பெயர்? உறைதல். திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்விற்கு என்ன பெயர்? உறைதல். வெப்ப கடத்தல் முறையில் வெப்ப ஆற்றல் பரிமாற்றம் எதில் நடைபெறும்? திடப்பொருள். வெப்ப கடத்தல் முறையில் வெப்ப ஆற்றல் பரிமாற்றம் எதில் நடைபெறும்? திடப்பொருள். எபோனைட் தண்டு ஒன்றினை கம்பளியால் தேய்க்கும் பொழுது கம்பளி பெற்றுக்கொள்ளும் மின்னூட்டம் நேர் மின்னூட்டம். எபோனைட் தண்டு ஒன்றினை கம்பளியால் தேய்க்கும் போது கம்பளி பெற்றுக்கொள்ளும் மின்னூட்டம் நேர் மின்னூட்டம். வெப்பத்தை அளவிட பொதுவாக பயன்படுத்தப்படும் அலகு கலோரி. வெப்பத்தை அளவிட பொதுவாக பயன்படுத்தப்படும் அலகு கலோரி. ஒரு கலோரியின் ஜூல் மதிப்பு யாது? 4.186 ஜூல். ஒரு கலோரியின் ஜூல் மதிப்பு யாது? 4.186 ஜூல். இரண்டு பொருட்களை தேய்க்கும் போது எவை இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம் ஏற்படுகிறது? எலக்ட்ரான்கள். இரண்டு பொருட்களை தேய்க்கும் போது எவை இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம் ஏற்படுகிறது? எலக்ட்ரான்கள். மின் சுற்றை தடை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு கருவி மின் உருக்கி. மின் சுற்றை தடை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு கருவி மின் உருக்கி. அசோட் எனப்படுவது நைட்ரஜன். அசோட் எனப்படுவது நைட்ரஜன். ஹேபர் முறையில் தயாரிக்கப்படும் சேர்மம் அமோனியா. ஹேபர் முறையில் தயாரிக்கப்படும் சேர்மம் அமோனியா. சோடியம் கார்பனேட் உற்பத்தி செய்ய பயன்படும் முறை சால்வே முறை. சோடியம் கார்பனேட் உற்பத்தி செய்ய பயன்படும் முறை சால்வே முறை. சிலி சால்ட் பீட்டர் மூலக்கூறு வாய்ப்பாடு NaNO3. Chile salt Peter மூலக்கூறு வாய்ப்பாடு NaNO3.
இயற்கையில் கிடைக்கக்கூடிய தனிமங்களின் எண்ணிக்கை 92. இயற்கையில் கிடைக்கக்கூடிய தனிமங்களின் எண்ணிக்கை 92. எலக்ட்ரான்களை கண்டறிந்தவர் ஜே. ஜே. தாம்சன். எலக்ட்ரான்களை கண்டறிந்தவர் ஜே. ஜே. தாம்சன். ஒரு ஹைட்ரஜன் அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை நீக்கும்போது கிடைக்கும் துகள் ஒரு புரோட்டான். ஒரு ஹைட்ரஜன் அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை நீக்கும்போது கிடைக்கும் துகள் ஒரு புரோட்டான். நியூட்ரான் இல்லாத ஒரே தனிமம் ஹைட்ரஜன். நியூட்ரான் இல்லாத ஒரே தனிமம் ஹைட்ரஜன். மண்டை ஓடு எத்தனை எலும்புகளை கொண்டது? 22. மண்டை ஓடு எத்தனை எலும்புகளை கொண்டது? 22. கண் பாவையை அகலமாக்கும் தசை ரேடியல் தசை. கண் பாவையை அகலமாக்கும் தசை ரேடியல் தசை. புறத்தோலில் உள்ள ரோமம் போன்ற நீட்சிகளால் ஏற்படும் இயக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிலியரி இயக்கம். புறத்தோலில் உள்ள ரோமம் போன்ற நீட்சிகளால் ஏற்படும் இயக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? சிலியரி இயக்கம். மனித எலும்புக்கூட்டின் மிக நீளமான மற்றும் வலிமையான எலும்பு பீமர். மனித எலும்புக்கூட்டின் மிக நீளமான மற்றும் வலிமையான எலும்பு எதுன்னா பீமர். எலும்புடன் தசையை இணைக்கும் திசுக்களின் இலை நாண்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? லிகமெண்ட். எலும்புகளுடன் தசையை இணைக்கும் திசுக்களின் இலை நாண்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? லிகமெண்ட். நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் வேதிப்பொருள் என்ன? ஹார்மோன்கள். நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் வேதிப்பொருள் என்ன? ஹார்மோன்கள். ஒரு ஆண் பருவமடையும் சராசரி வயது என்ன? 12 to 13 வயது. ஒரு ஆண் பருவமடையும் சராசரி வயது 12 to 13. ஆண்களின் விந்தகங்களில் காணப்படும் எந்த செல் டெஸ்டோஸ்டிரானை உற்பத்தி செய்கிறது? லிட்டிக் செல்கள். ஆண்களின் விந்தகங்களில் காணப்படும் எந்த செல் டெஸ்டோஸ்டிரானை உற்பத்தி செய்கிறது? லீடிக் செல்கள். எந்த ஹார்மோன் கருப்பையினை சுருங்கச் செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்குகிறது? ஆக்சிடோசின். எந்த ஹார்மோன் கருப்பையினை சுருங்கச் செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்குகிறது? ஆக்சிடோசின். எழுத்துருக்களை தட்டச்சு செய்து பயன்படுத்துவது பனுவல் கருவி, டெக்ஸ்ட் டூல். எழுத்துருக்களை தட்டச்சு செய்ய பயன்படுவது பனுவல் கருவி, டெக்ஸ்ட் டூல். ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர் யார்? தாமஸ் ஆல்வா எடிசன் 1877 கண்டுபிடிச்சிருப்பாரு. ஒலி உரத்தலின் அலகு யாது? டெசிபல். ஒலி உரத்தலின் அலகு டெசிபல். ஹார்மோனியம் எவ்வகை கருவி? நாணல் கருவி. ஹார்மோனியம் எவ்வகை கருவி? நாணல் கருவி. ஒரு டெஸ்லா என்பது எத்தனை காஸ்? 10,000 காஸ். ஒரு டெஸ்லா என்பது எத்தனை காஸ்? 10,000 காஸ். MRI என்பதன் விரிவு என்ன? Magnetic resonance imaging.
MRI என்பதன் விரிவு என்ன? Magnetic resonance imaging. Mangalyaan விண்கலம் செவ்வாய்க்கோளின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்ட நாள் செப்டம்பர் 24, 2014. மங்கள்யான் விண்கலம் செவ்வாய்க்கோளின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்ட நாள் 24 செப்டம்பர் 2014. முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய விண்கலம் அப்போலோ 8. முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய விண்கலம் அப்போலோ 8. முதன் முதலில் மனிதனை நிலவில் தரையிறங்க செய்த விண்கலம் அப்போலோ 11. முதன் முதலில் மனிதனை நிலவில் தரையிறங்க செய்த விண்கலம் அப்போலோ 11. டிடி என்பது ஒரு பூச்சிக்கொல்லிகள். டிடி என்பது ஒரு பூச்சிக்கொல்லிகள். வேதிப்பொருட்களின் அரசன் சல்பியூரிக் அமிலம் அல்லது கந்தக அமிலம்னு சொல்லுவாங்க. வேதிப்பொருட்களின் அரசன் சல்பியூரிக் அமிலம். நியூட்ரான் இல்லாத ஒரே தனிமம் ஹைட்ரஜன். நியூட்ரான் இல்லாத ஒரே தனிமம் ஹைட்ரஜன். சிஎன்ஜியின் கலோரி மதிப்பு யாது? 50,000 கலோரி. சிஎன்ஜியின் கலோரி மதிப்பு யாது? 50,000 கலோரி. பெட்ரோலில் உள்ள ஹைட்ரோ கார்பனின் அளவை குறிக்கும் எண் ஆக்டேன் எண். பெட்ரோலில் உள்ள ஹைட்ரோ கார்பனின் அளவை குறிக்கும் எண் ஆக்டேன் எண். சிப்கோ இயக்கத்தின் நிறுவனர் யார்? சுந்தர்லால் பகுகுணா. சிப்கோ இயக்கத்தின் நிறுவனர் யார்? சுந்தர்லால் பகுகுணா. பானி புயல் ஒரிசாவை தாக்கிய ஆண்டு 2019. பானி புயல் ஒரிசாவை தாக்கிய ஆண்டு 2019. உலக பல்லுயிர் தினம் என்று? மே 22. உலக பல்லுயிர் தினம் மே 22. உலக காடுகள் தினம் என்று? மார்ச் 21. உலக காடுகள் தினம் மார்ச் 21. தமிழகத்தின் மாநில பட்டாம்பூச்சி எது? ஏமன் பட்டாம்பூச்சி. தமிழகத்தின் மாநில பட்டாம்பூச்சி ஏமன் பட்டாம்பூச்சி. துத்வா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? உத்தரப்பிரதேசம். துத்வா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? உத்தரப்பிரதேசம். ஒரு விதை அல்லது கரு மிக குறைந்த வெப்பநிலையில் பாதுகாக்கப்படும் நுட்பம் கிரையோ வங்கி என அழைக்கப்படுகிறது. ஒரு விதை அல்லது ஒரு கரு மிக குறைந்த வெப்பநிலையில் பாதுகாக்கப்படும் நுட்பம் கிரையோ வங்கி. ஓகே, 8ஆம் வகுப்பிலேருந்து இன்னைக்கு புத்தகம் முழுவதிலும் இருந்து ஒரு தொகுப்பாக முக்கிய வினாக்களாக பார்த்தோம். வணக்கம், நன்றி. எங்கள் சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும்.